வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Adani Port and Special Economic Zone. Subsequent குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 1728ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1444ன்னு ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கும் சரி ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூ சொல்லி இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க. Moderately high rate of return எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி டாலரன்ஸில் இருக்கு. பிஇ அண்ட் பிபி நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். ஸோ எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லை டிக்ரீஸ் ஆக ஆரம்பிக்குதோ அப்போ நமக்கு கொஞ்சம் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பீட்டா ஸ்கோர் 1.41, ஹை வாலட்டாலிட்டிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக கிட்டத்தட்ட ஒரு 20% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் வந்து ஆனுவலைஸ்டாக 14.7% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. குவார்டர்லியில் ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து இது வந்து ஒரு 6%, ஆமாம் இல்லை ஆமாம் 6%க்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது குவார்டர்லியில் 5.3% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்கிறது செப்டம்பர் 2025 செப்டம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 35.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 27.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 600 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு ரெவென்யூ. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 200 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 0.9 குறைஞ்சு 0.9 கிட்டக்க குறைஞ்சு 14.4ன்னு இப்போ இருக்கு. ஆனாலும் இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் 55.4ன்னு சொல்லிட்டு இன்னும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல 0.15% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் 0.04% வந்து குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் 0.08% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய ஹோல்டிங் கரண்ட் ஹோல்டிங் 5.6% ஆகும். இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய கரண்ட் ஹோல்டிங் 28.6% ஆகும். எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் 13.6% ஆகவும் இருக்கு.
இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 264, fair price 573, current price 1443. Fair price current ப்ரைஸோட ratio 2.5ன்னு வருது. ஸோ இப்போ எப்போ நமக்கு ரெண்டு கடக்குதோ, அதாவது நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸுங்கிறது 1லேருந்து 1.5ங்கிற ரேஞ்சு, செகண்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸுங்கிறது 2லேருந்து 2.5. ஸோ இப்போ இந்த எப்போ ரெண்டு கிட்டக்க வருதோ அப்போவே நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனுங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவன் 2.5 இருக்கிறான். ஸோ இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். இதுக்கு மேலே ட்ரேடர்ஸ் மேலே எடுத்துகிட்டு போக மாட்டாங்களா அப்படின்னு சொன்னால் எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். எப்போ அப்படிங்கும்போது இவங்களுடைய பிஸ்னஸுக்கு அதிரி புதிரியான டிமாண்டு இருந்து அந்த டிமாண்டை இவங்க வந்து மேஜராக கேப்பபிலிட்டி கேப்சர் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி இருக்குது அப்படின்னு சொன்னாக்க அவங்களுக்கு வந்து அந்த கம்பெனிஸோட ஸ்டாக்ஸை மேலே இதுக்கு மேலே எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க, 4 5எல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. பட் இதுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது நமக்கு வந்து ட்ரேடர்ஸ் எப்படி ஃபீல் பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியல. ஸோ இப்போ இந்த கண்டிஷன்ஸில் நமக்கு செகண்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸை இவங்க வந்து டச் பண்ணியிருக்கிறாங்க. சப்சிக்வெண்ட்டாக மேலே எடுத்துகிட்டு போகிறாங்களா இல்லை கீழே கரெக்ஷன் வரப்போகுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சரி, இப்போ நமக்கு வந்து 2.5 அப்படிங்கும்போது 1443 இதுதான் நமக்கு வந்து இப்போ வந்திருக்கு. இது வந்து இதுக்கு மேலே எடுத்துட்டு போகிறாங்களா நமக்கு தெரியாது. ஸோ இப்போ இந்த இடத்த நம்ம வந்து இந்த இடத்துல இருந்து கரெக்ஷன் லீடு எடுத்துச்சுனாக்க 2.25 கரெக்ஷன் லீடு எடுக்கலாம். அப்புறம் 2 1.5 அந்த ரேஞ்சு கூட வரலாம். ஸோ இப்போ 2.25 அப்படின்னு சொன்னால் இது ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுறது 1291. 2ன்னு வந்துச்சு அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட ஒரு 1200 கிட்டக்க, சாரி ஆமாம் 1200 கிட்டக்க வரும். தென் 1.5னா 860ங்கிறது லெவலுக்கு இருக்குது. ஸோ இப்போ இவங்க இதெல்லாம் நமக்கு கிடைக்கக்கூடிய price range fair price correct ப்ரைஸோட ரேஷியோலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடியது. இப்போ இந்த ரேஞ்சுக்குள்ளே எப்படி இவங்க ப்ளே ஆக போகிறாங்க, மூவ் ஆக போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இதோடைய மூமெண்ட்டோடைய இது வந்து எப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அசியூம் பண்ணணும். அதுக்கு நம்ம இபிஎஸோட டிடிஎம், கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் அனலைஸ் பண்ணுறோம். கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் 55.30ன்னு இருக்கு. நெக்ஸ்ட் குவார்டருக்கு இதை ஆவரேஜ் பண்ணும்போது 13.83ன்னு வருது. இதை நம்ம வந்து இதுதான் நெக்ஸ்ட் 13.83ங்கிற ஆவரேஜ் தான் நமக்கு நெக்ஸ்ட் குவார்டருக்கான இபிஎஸ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது கம்பேர் பண்ணுறோம் எதோடனாக்க நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறதோட கம்பேர் பண்ணுறோம். 11.7 நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆகக்கூடிய இபிஎஸ். ஸோ இப்போ அதை காட்டிலும் இபிஎஸோட எஸ்டிமேஷன் வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான எஸ்டிமேஷன் நமக்கு கூட இருக்கிறதுனால இது ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்தில் Q2ஓட இந்த எஸ்டிமேஷனை நம்ம கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 0.6 கம்மியாக இருக்கிறதுனால குயிக் ரெஸ்பான்ஸ் தேவை, ஸ்ட்ரென்த் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ நமக்கு வந்து பெரிய லெவலில் கரெக்ஷன் வருமா அப்படின்னு சொன்னாக்க ட்ரேடர்ஸ் நினைச்சா எப்போ வேணாலும் கொண்டு வரலாம். பட் நமக்கு இங்கே மேத்தமெட்டிக்கலாக வரும்போது இவன் இந்த ஆவரேஜ் ரிசல்ட்டையே எடுத்தா கூட அது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை தான் சப்சிக்வெண்ட்டாக மெயின்டைன் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ அதனால நமக்கு வந்து ஒரு சைக்கிளிக் கரெக்ஷன் இருக்கலாமே தவிர்த்து ஒரு மேஜராக பெரிய லெவலில் அப்படியே கரெக்ஷன் வருமானா கொஞ்சம் நமக்கு அது டவுட்ஃபுல்லாக தான் இருக்குது. ஸோ இவன் வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைப்பானா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகமாக இருக்குது. ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 820லேருந்து 1158. இப்போ இவன் அதை கடந்து தான் போயிருக்கிறான். நம்ம எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்டை நான் இதை எப்படி மார்க் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாக்க, ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய பாட்டம் அண்ட் ஹைட்டு இதை வந்து நான் வந்து ஃபர்ஸ்ட் நோட் பண்ணிக்கிட்டோம். அது நோட் பண்ணிட்டு அதுக்கு மேலே இருக்கக்கூடிய நமக்கு வந்து இங்கே கிடைக்கக்கூடிய இதில் R2 R1 R2ஓட மிட் பாயிண்ட் வரைக்கும் நான் நோட் பண்ணி வச்சிருக்கிறேன். ஏன்னா ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்கிறதுனால மிட் பாயிண்ட் வரைக்கும் நான் நோட் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி நம்ம வந்து கீழே வரும்போது ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைக்கும் போது ஆல்மோஸ்ட் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவும் பிபியோட டாப்பும் ஒரே அளவுக்கு தான் இருக்குது. 1265, இங்கே வந்து நமக்கு 1256ன்னு வருது. ஸோ இப்போ அதுக்கு கீழே உடைச்சாருன்னா பிபியோட ரேஞ்ச் நம்ம சொல்லலாம். இப்போ 1071 டு 1089 அப்படிங்கிறத நம்ம போட்டிருக்கிறோம். ஸோ இப்போ இது வந்து பிபியோட ரேஞ்சு 1071லேருந்து 1089. அதுக்கப்புறம் மேலே வந்துன்னா R2 R1உடைய மிட் பாயிண்ட் வந்து 1614லேருந்து 1638. இப்போவே ப்ரீவியஸ் குவார்டரை லேசாக உடைச்சிட்டு கீழே கரெக்ஷனில் இருக்கிறான். இது உடைக்கிறது சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க நம்ம உஷாராக இருக்கக்கூடிய ப்ரைஸு 1614லேருந்து 1638. ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப கம்மி. சப்போஸ் ட்ரேடர்ஸ் அப்படியே கீழே கரெக்ஷனுக்குள்ளே கொண்டு வந்தாலும் ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை உடைச்சாங்கன்னா நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 1071லேருந்து 1089. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.